அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை திருவெளிப்பாடு புத்தகம் முதல் அதிகாரம் 3வது இறை வார்த்தை. இந்த இறை வாக்குகளை படிப்போரும் இவற்றை கேட்போரும் இந்நூலில் எழுதியுள்ளவற்றை கடைபிடிப்போரும் பேறு பெற்றோர். இதோ காலம் நெருங்கி வந்துவிட்டது என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகத்தின் இறுதி நாட்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே இயேசு இந்த உலகில் தோன்றும் போது ஆவலோடு அவரை எதிர்கொண்டு சென்று அவரோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் நாம் செல்ல வேண்டும் என்றால் நாம் கேட்ட இறை வார்த்தைகளை நம் வாழ்வில் கடைபிடித்து வாழும் போதுதான் அது சாத்தியமாகும். நாம் கேட்ட இறை வார்த்தைகளை வாழ்வாக்கும் போதுதான், நாம் கேட்ட இறை வார்த்தைகளின்படி நாம் வாழும் போதுதான் ஆண்டவர் இயேசுவோடு நாம் விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைய முடியும் என்று இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. இதோ காலம் நெருங்கி விட்டது என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு எச்சரிப்பு விடுக்கின்றன. இறுதி காலம் இதுவே என அறிந்து கொள்ளுங்கள். நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்ட போது இருந்ததை விட மீட்பு இப்பொழுது மிக அண்மையில் உள்ளது. எனவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களை அணிந்து கொண்டு ஆண்டவரின் வருகைக்காக நாம் ஆயத்தமாய் வாழ்வோம் என்று சொல்லி புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 13ஆம் அதிகாரம் 11, 12 இறை வார்த்தைகளிலே சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகத்தின் இறுதி நாட்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசுவின் வருகை எப்பொழுது இருக்கும் என்று தந்தையாம் கடவுளை தவிர இயேசுவுக்கும் வான தூதருக்கும் கூட தெரியாது என்று இயேசுவே சொல்லியதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இயேசுவின் வருகை எப்பொழுது இருக்கும் என்று நமக்கு தெரியாததால் ஒவ்வொரு நாளும் நாம் கேட்ட இறை வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்ந்து இயேசுவின் வருகைக்காக நாம் ஆயத்தமான நிலையில் வாழ வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. இறை வார்த்தைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர் என்று திருவெளிப்பாடு புத்தகம் 22ஆம் அதிகாரம் 7ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இறை வார்த்தைகளை கேட்டு அதை கடைபிடிப்போர் அதிகம் பேறு பெற்றோர் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 28ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நாம் கேட்ட இறை வார்த்தைகளை கடைபிடித்து வாழும் போது நாம் பேறு பெற்றோர் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஏன்? நாம் கேட்ட இறை வார்த்தைகளை கடைபிடித்து வாழும் போது பாறை மீது வீட்டை கட்டிய அறிவாளிக்கு நாம் ஒப்பாவோம் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 24ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இந்த இறை வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கும் பாறை என்ற அந்த இறை வார்த்தையானது கற்பாறையாகிய இயேசுவை குறிக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே நாம் கேட்ட இறை வார்த்தைகளை நம் வாழ்க்கையில் நாம் கடைபிடித்து வாழும் போது கற்பாறையாகிய ஆண்டவர் இயேசுவை அடித்தளமாக கொண்டு நாம் வீட்டை கட்டியிருப்பதால் நாம் பேறு பெற்றோர் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. நாம் கேட்ட இறை வார்த்தைகளை நாம் கடைபிடித்து வாழும் போதும் கற்பாறையாகிய ஆண்டவர் இயேசுவை அடித்தளமாக கொண்டு நாம் வீட்டை கட்டியிருப்பதால் நாம் இந்த உலகிலும் அழிவை சந்திக்க மாட்டோம், மறு உலகிலும் அழிவை சந்திக்க மாட்டோம். மாறாக இந்த உலகிலும் மறு உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, உலகத்தின் இறுதி நாட்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் வருகை எந்த நாள் என்று நாம் யாருக்குமே தெரியாது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நாம் கேட்ட இறை வார்த்தைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்வோம். இறைவனை அன்பு செய்து வாழ்ந்த பரிசேயர்கள் தங்களைப் போல் பிறரை அன்பு செய்து வாழவில்லை. நாம் அவ்வாறு வாழக்கூடாது. இறைவனை அன்பு செய்து வாழ்கிற நாம் நம்மை போல் பிறரையும் அன்பு செய்து வாழும் போதுதான் விண்ணக ராஜ்யத்தை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் இறை அன்பு, பிறர் அன்பு என்ற அந்த இரண்டு கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து நாம் வாழும் போது கற்பாறையாகிய ஆண்டவர் இயேசுவை அடித்தளமாக கொண்டு இந்த உலகில் நாம் வீட்டை கட்டியிருப்பதால் இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம், மறு உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் கேட்ட இறை வார்த்தைகளின்படி நாங்கள் வாழும் போதுதான் அது சாத்தியமாகும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் நாங்கள் கேட்ட இறை வார்த்தைகளை எங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து கற்பாறையாகிய ஆண்டவர் இயேசுவை அடித்தளமாக கொண்டு எங்கள் வீட்டை இந்த உலகில் நாங்கள் கட்டி வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதி விண்ணக ராஜ்யத்தையும் நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதி இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து, அப்பா இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.